எல்லோருக்கும் வணக்கம். அதிதியாக வந்த பகவான் விட்டலன், அதை இந்த கதை மூலம் அறியலாம். சந்திரபாகா நதிக்கரையில் ஒரு ஒப்பற்ற தலம் இருக்கிறது. அதுவே பண்டரிபுரம். ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டுரங்க விட்டலனாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். பண்டரிபுரம் மிக சிறந்த புண்ணிய பூமி. 500 ஆண்டுகளுக்கு முன்பு வித்யானந்த போஸ்லே என்ற மாபெரும் பண்டிதர் பண்டரிபுரத்தில் வாழ்ந்து வந்தார். அவருக்கு வித்யா கர்வம் இருந்தது. ஒரு நாள் அவருடைய சீடர்களிடம், சீடர்களே, கல்வியிலும் அறிவிலும் எனக்கு சமமானவர் எவரேனும் உண்டோ என்று கர்வம் கொண்டார். சீடர்களும் ஆமாம் ஆமாம் என்றார்கள். ஆனாலும் வித்யானந்த போஸ்லேக்கு பாண்டுரங்கனிடம் மிகுந்த பக்தி இருந்தது. தினமும் காலையில் நதியில் நீராடிவிட்டு ஆச்சார அனுஷ்டானங்களுடன் பாண்டுரங்கனை தரிசித்த பிறகே மற்ற வேலைகளை செய்வார். அப்போது அவர் நீராடுகையில் அந்த நதிக்கரையில் ஒரு குடிசை இருந்தது. அந்த குடிசையில் ஒரு தொழு நோயாளி வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் நீராடிவிட்டு கோவிலை நோக்கி விழுந்து வணங்குவான். பாண்டுரங்கா, இந்த நோயினால் என்னை யாரும் கோவிலுக்குள் நுழைய விடுவதில்லை. ஒரு முறையாவது உன்னை தரிசிக்க திருவருள் செய்வாய் என்று வேண்டிக் கொண்டான். அதே சமயம் வித்யானந்த போஸ்லே சீடர்களிடம் சொன்னார், வரும் கார்த்திகை ஏகாதசி மகத்தான சக்தி பெற்றது. அன்று விரதம் இருந்து மறுநாள் துவாதசி சூரிய உதயத்திற்கு முன் துளசி தீர்த்தத்தை அருந்தி அதிதிக்கு உணவிட்டு விரதம் முடிப்பது புண்ணியம். அதனால் நாம் அனைவரும் ஏகாதசியை கடைபிடிப்போம் என்று கூறினார். ஏகாதசியும் வந்தது. அன்று தொழு நோயாளி நதியில் நீராடிவிட்டு கோவிலுக்கு செல்ல முயன்றான். அப்போது கோவில் தரிசனம் முடித்துவிட்டு வித்யானந்த போஸ்லே வந்தார். தொழு நோயாளியை பார்த்து விட்டார். தன் சீடர்களிடம் கை காட்டி அவனை துரத்துங்கள் என்று கத்தினார். அந்த பக்தர் நடந்ததை நினைத்து மனம் வருந்தினார். இரவெல்லாம் அழுதார். விட்டலா, என்னை உள்ளே விட மறுக்கிறார்கள். உன் தரிசனம் எனக்கு எப்போது கிடைக்கும் என்று கேட்டு அழுதார். அடுத்த நாள் துவாதசி என்று அதிதிகளுக்கு உணவளிக்க வித்யானந்தர் முயன்று கொண்டிருந்தார். ஒருவரும் உணவை ஏற்க முன்வரவில்லை. நாமேதான் விரதத்தை முடித்து கொள்ள வேண்டுமா என்று யோசித்து கொண்டே புலம்பினார். வித்யானந்தர் விரதம் முடித்து வீடு திரும்பும்போது அந்த தொழு நோயாளிக்கு கூட அதிதி கிடைத்தான். எனக்கு மட்டும் கிடைக்கவில்லையே என்று மனம் வருந்தினார். சற்று பக்கத்தில் சென்று வித்யானந்தர் வெறுப்புடன் அந்த அதிதி யார் என்று உற்று பார்த்தார். அதுவே பாண்டுரங்க விட்டலன். அந்த தொழு நோயாளியிடம் பாண்டுரங்கன் விட்டலன் உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தார். அதை பார்த்ததும் அதிர்ந்து போனார். மனம் வருந்தி வீடு திரும்பினார். வீட்டிற்கு வந்ததும் பாண்டுரங்கனை வேண்டி புலம்பி அழுதார். அந்த இரவு பாண்டுரங்கன் வித்யானந்தர் கனவில் வந்து சொன்னார், உன்னுடைய அகங்காரத்தால் உன் கல்வி, அறிவு, பக்தி யாவும் பலனற்று விட்டது. அந்த பக்தனிடம் நான் விரும்பும் தூய பக்தி மட்டுமே இருந்தது.
எனவே அவனது பக்திக்கு நான் அடிமையாகிவிட்டேன். அவனுக்காக அதிதியாக சென்றேன் என்று கூறினார். உடனே வித்யானந்தர், பாண்டுரங்கா, உனது அருளால் ஆச்சார அனுஷ்டானங்களைக் காட்டிலும் அந்தரங்க பக்தியே உண்மை என்பதை உணர்ந்துவிட்டேன். எனது ஆணவமும் தொலைந்துவிட்டது என்று கூறி கண் கலங்கி மனதார கைகூப்பி வணங்கினார். வித்யானந்தர் உடனே நோயாளியின் குடிசைக்கு சென்றார். ஐயா, உங்களது உண்மையான பக்தியை பாண்டுரங்கனே மெச்சுகிறார். பக்தி குறைவான நாங்கள் பாண்டுரங்கனை தேடிப் போகிறோம். ஆனால் அந்த விட்டலனே உங்களை தேடி வந்தார். என்னை மன்னித்து விடுங்கள். நான் உங்களை அவமானம் செய்ததற்காக மிகவும் மனம் வருந்துகிறேன் என்று கூறி கைகூப்பி வணங்கினார். கடைசியில் இருவரும் விட்டலா விட்டலா என்று பஜனை பாடல்களை பாடினார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் வித்யா கர்வம் இல்லாமல் பகவானிடத்தில் தினம்தோறும் பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத்.